நம்ம அண்ணன் SP Velumani அவர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம அண்ணனை பாத்தீங்கன்னா ஒயிலாட்டம் ஆடுவாரு, ஓட்டு கேட்டு ஓடுவாரு, மக்களுக்கு பிரச்சனை அண்ணா வாடுவாரு, அதை தீர்க்க வழி என்னன்னு தேடுவாரு, இப்படி மக்களுக்காகவே வாழுவாரு. என் அண்ணன் தான் தொண்டாமுத்தூரின் ஆணிவேரு. இந்த தொண்டாமுத்தூர் எங்க அண்ணன் வேலுமணி அவர்களோட கோட்டை இது. இந்த கோட்டையில எவனாலையும் போட முடியாது ஓட்ட. இந்த தொகுதியில தொடர்ந்து 3 முறை ஜெயிச்சவர், இந்த தொண்டாமுத்தூருக்கே பிடிச்சவர். இந்த தொகுதியில அண்ணனுக்கு தெரியாத அறியாத ரோடு இல்ல, தெரியாத வீடு இல்ல. நம்ம அண்ணனுக்கு இந்த தொண்டாமுத்தூர் அத்துப்படி. இந்த மக்கள் எங்க இருக்காங்க, எந்த வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களுக்கு என்னெல்லாம் தேவைன்னு விரல் நுனியில வச்சிருப்பாரு. உங்க தேவை என்னன்னு நீங்க யோசிக்கிறதுக்கு முன்னாடி உங்க தேவைகளை பத்தி யோசிக்கிறவர் தான் நம்ம அண்ணன் SP Velumani அவர்கள். இந்த தொண்டாமுத்தூருக்கும் ஒட்டுமொத்த கோவை மாவட்டத்துக்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6000 கோடிக்கு மேல நல்ல திட்டங்களை கொண்டு வந்தவர். அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திலிருந்து எத்தனை பாலங்கள், தமிழ்நாட்டு சரித்திரத்திலேயே ஒரு மாவட்டத்துக்கு 6 கல்லூரி கொண்டு வந்தவர் நம்ம அண்ணன் வேலுமணி அவர்கள். இப்படி நம்ம லிஸ்ட் போட்டு அண்ணன் கொண்டு வந்த திட்டங்களை சொல்லணும்னாலே ஒரு பொதுக்கூட்டத்தை போடணும். இந்த மக்களுக்கு நான் அண்ணனை பத்தி சொல்லி தெரிஞ்சுக்கணும்ன்ற அவசியம் இல்ல, உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும். இந்த மக்களுக்காக ஸ்கூல் கொண்டு வந்தவர், பார்க் கொண்டு வந்தவர், ஆஸ்பத்திரி கொண்டு வந்தவர், மக்கள் பாதுகாப்புக்காக போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு வந்தவர். ஆனா இந்த மக்களை ஏமாத்துறதுக்காக டிசைன் டிசைனா கலர் கலரா வேஷம் போட்டு வர திமுக பத்தி நம்ம இன்னைக்கு பேசுவோம். திமுக காரங்க எப்பவுமே மக்களை நல்லா ஏமாத்துவாங்க, மக்களை நல்லா ஏமாத்துவாங்க. தைரியமா வீரம் பேசுற மாதிரி பிரஸ் கேமரா முன்னாடி நின்னு பேசுவாங்க. ஆனா உண்மையில முதுகெலும்பு இல்லாதவங்க திமுக காரங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க, திமுகக்கு முதுகெலும்பே இல்ல. தைரியம் இருந்தா, திராணி இருந்தா, துப்பு இருந்தா ஒரு தேர்தலையாவது தனிச்சு போட்டி போட்டிருக்கலாம். இல்ல எம்பி எலெக்ஷன் எல்லாம் தேவையில்லை, ஒரு கவுன்சிலர் எலெக்ஷன்ல கூட்டணி இல்லாம திமுக தேர்தலை சந்திச்சிருக்காங்களா? எங்க தலைவர்களையும் தமிழக மக்களையும் மதிக்கலன்னு தெரிஞ்ச உடனே அதிமுக பிஜேபி கூட கூட்டணியை முடிச்சுக்கிட்டோம். அது தைரியம். ஆனா சொந்த